aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போதான் குரு பெயர்ச்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள், முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் 18 டு டிசம்பர் 5 அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே 9ஆம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் முற்பகுதி பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 கடகம் உங்கள் ராசியிலே உங்கள் சுயஸ்தானத்திலே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறான். இப்போ அதனால் என்ன ஆகும்? ரொம்ப சிம்பிளுங்க. கடகராசி அன்பர்கள், குரு பகவான் உங்கள் சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தார் பார்த்தீங்களா? அதாவது அக்டோபர் 18 அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18 டு நவம்பர் 11க்குள்ளே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அவுட்லுக்கை மாற்றுனீங்க. நான் வந்து பாருங்கள் நல்லா படிச்சிருக்கேன், ஒரு பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு இந்த புடவையை கட்டிட்டு தலைவாரி பூ வச்சுட்டு போயிட்டு இதெல்லாம் பெருசாக இல்லைங்க. ஏன்னா பெரிய ஆளுங்கள்லாம் வராங்க, எங்களுக்கு வந்து ஃபாரின் கிளையன்ட்ஸ்லாம் வராங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க, என்ன ஒரு இப்படி பார்க்குறாங்க, ரொம்ப கீழாக பார்க்குறாங்க, அதாவது ரொம்ப சீப்பாக பார்க்குறாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், என்னோடய அவுட்லுக்கை மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ நான் வந்து பாருங்கள் ஒரு சாரீ இந்த மாதிரி இதெல்லாம் மாற்றிட்டு, இதெல்லாம் ரொம்ப டீசெண்டான ட்ரெஸ் தான். பொதுவாக வந்து இந்த சாரீ பூ இதெல்லாம் ரொம்ப டீசெண்டான ட்ரெஸ் தான். ஆனால் இப்போ கலாச்சாரம் மாறிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க எல்லாரும் கோட் சூட்டு, பெரிய பெரிய கிளைண்ட்ஸ்லாம் அப்படின்போது சில 5 ஸ்டார் ஹோட்டலில் சாரீ கட்டினா விட்டுறதே இல்லை, தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால நான் மாற்றிக்கணும்னு விருப்பப்படுறேன், தப்பே இல்லை. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் மாற்றினாங்க அவங்களோட அவுட்லுக்கை. நல்ல ஹேர் கட் பண்ணிக்கிறது, கலரிங் பண்ணிக்கிறது, ரொம்ப வந்து அஃபிஷியலி அவங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் வர மாதிரி அவங்களோட அவுட்லுக்கை மாற்றிக்கினாங்க. அவுட்லுக் மட்டும் இல்லைங்க, அவங்களோட மனதளவில் அவங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சோ, அதாவது மனதளவில் நான் கடகம் வந்து பார்த்திங்கன்னா தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரே ராசி ஃபஸ்ட்டு என்னென்னா அது கடகம் தான் சொல்லலாம். ரெண்டாவது அது ரிஷபத்தை சொல்லணும். rishabam ரொமான்ஸ், லவ், அது இது வந்து பார்த்திங்கன்னா அன்பு, பாசம், நேசம், கருணை அப்படி. ஸோ இந்த கடகம் வந்து பாருங்கள், மனதளவுலையும் நான் வந்து ரொம்ப நல்லவளாக இருக்கிறதுனால தான் ஃபேமிலியில் என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க. எங்கள் மாமியார் என்னை வந்து தலைமையில காலை வச்சு மிதிக்கிறாங்க. எங்கள் நாத்தனார் என்னை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே என்கிட்ட இருந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. என்னை வந்து பார்த்திங்கன்னா சீப்பாக பேசுகிறாங்க. அப்படி நிறைய விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா என்னோட அதீத அன்பு, பாசம் இதெல்லாம் இது காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க அவங்களோட கேரக்டர். இப்போ இந்த மாற்றின கேரக்டர்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? ஓ உன் மருமக குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருந்தால் இப்போ என்ன ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டுக்கணும், டிஷர்ட்டை போட்டுக்கணும், முடியை விரித்து போட்டுக்கணும், அதெல்லாம் அவங்க சௌரியம் இல்லையா? முடியை விரித்து போட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு அவங்க கேரக்டர்லெஸ் அப்படின்லாம் கிடையாது. ஃபுல்லி கவர் ட்ரெஸ், எல்லாமே சூப்பர் ட்ரெஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? பட் பியாண்ட் that அந்த மாதிரி ஒரு சிலர் பேசுவாங்க. அது சொந்தத்திலே பேசுவாங்க, உங்கள் வீட்டு ஆளுங்களே பேசுவாங்க. உன்னோட கேரக்டரில் நிறைய சேஞ்ச் இருக்குது, எதுக்கு நீ உன்னை மாற்றிக்கின, முதல்ல இருந்த மாதிரியே இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேசுவாங்க. நீ குணம் வந்து ரொம்ப மாறிட்ட, முதல்ல ஏஞ்சல் மாதிரி இருந்த, இப்போ எது கேட்டாலும் நீ திருப்பி பேசுகிற, திருப்பி வந்து ஒரு காசு கொடுக்கறதா முதல்ல எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருப்பீங்க. இப்போ யோசிப்பீங்க, நம்மளுக்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், இதுக்கு தேவையில்லாமல் அன்னெசரியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்பட்டிருக்க மாற்றங்களில் மனதளவுலையும் அவுட்லுக்லையும் செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது இங்கே பண்ணியிருப்பீங்க. அதை நிறைய பேர் இப்போ குறையா சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நீங்கள் என்ன நினச்சி உங்களை மாற்றிக்கினீங்களோ கரெக்டாக செஞ்சீங்க, கரெக்டாக மாற்றிக்கினீங்க. இது வரைக்கும் நீங்கள் செஞ்சது கரெக்டாக. என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க, மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த குரு வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் இப்படி உங்களை பற்றின கமெண்ட்ஸ் வரும், அன்னெசரி, அதாவது தேவையில்லாத கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாமல் மற்றவங்க ஏதோ ஒன்று பேசுவாங்க, அதை பெருசாக நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 6 and 9, அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன தோணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஒரு முறை செஞ்சால் அது வந்து ஃபேவர் ஆக மாட்டேங்குதுங்க, அந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது. ரெண்டாவது முறை செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது, இந்த விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா? 3 முறை செய்யுங்க, 4 முறை செய்யுங்க, 5 முறை செய்யுங்க, 10 முறை செய்யுங்க. அந்த விஷயம் நல்ல விஷயமா அனலைஸ் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களா, 10 முறை செய்யுங்க. 5வது முறை 4வது முறை அது நடந்துரும், கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் நம்மளுக்கு குறைஞ்ச மாதிரி ஒரு நம்மளுக்கு தோணும், அது ஒரு விதத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி இருக்கும் தான். பெருசாக எங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லைங்களேங்க, இருந்தாலும் நமக்கு இந்த காலகட்டம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தோணும். அதை பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. உங்களோட முயற்சி நியாயமானதாக இருந்தால் கோ ஹெட் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் பாவத்துக்கும் அதிபன் அப்படின்றதுனால நம்ம எங்கே கடன் கேட்டாலும் கொடுத்துருவாங்க நிறைய பேர். அப்போ லோன் கேட்டாலும் கொடுத்துருவான், தனிநபர் கடன் கேட்டாலும் கொடுத்துருவான். ஸோ நம்ம கடன் கொடுக்குறானே அப்படின்னு பெரிய லெவலில் கடன் வாங்கிடாதீங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் எதுவும் இல்லாத மாதிரி நான் 100% ஆரோக்கியமாக இருக்க மாதிரி தோணும். ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்குது, பிபி இருக்குது அப்படின்னா அதுக்கான மாத்திரை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இல்லை இல்லை எனக்கு எல்லாம் கண்ட்ரோலில் வந்துருச்சு, நான் HbA1cலாம் பார்த்தேன், என் சுகர் லெவல் நார்மல், அப்போ நான் வந்து வெறும் உணவு முறையிலேயே வந்து என்னோட இதை வந்து சுகரை மெயின்டைன் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு மெத்தடாலஜிஸ் இருக்குது தான். ஆனால் நம்மளுக்கு மாயை மாதிரி தெரியும். கரெக்டாக ஃபாலோ பண்ணும். ஒரு கியூரியாசிட்டியில் 4 நாள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் 10 நாள் விட்டுறக்கூடாது. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, சரிங்களா? மறைமுக எதிரிகள் நிறைய பேர் உறவாடி கெடுக்கிறதுக்கே ஒரு கூட்டம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகுங்க, ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி பாருங்கள், முற்பகுதியில் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருனோட 9ஆம் பார்வை சனி மேலே இருக்குது. சனி ஆல்ரெடி கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்கார். எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் சனி பகவான் கொடுக்க போறாரு. இது வரைக்கும் எடுக்கல, எதுவும் கொடுக்கலீங்களேங்க, இன்னும் 2 வருஷம் இருக்குங்க, ஏங்க கவலைப்படுறீங்க, கொடுப்பாரு. சுய ஜாதகத்தில் தசை நல்லா இருக்கா, அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அப்போ குருனோட பார்வை இருக்கிறதுனால அவர் கொடுக்கக்கூடிய நல்லதை இன்னும் கொஞ்சம் வேகமாக கொடுப்பார். பொதுவாக சனி வந்து மந்தன், முடவன். அப்போ சனி லேட்டாக தான், நிதானமாக தான் கொடுப்பார். அப்போ கஷ்டம் மட்டும் ரொம்ப இன்டென்சிஃபைடாக கொடுக்குறாருங்க, கஷ்டமாக ஒரு நிதானமாக தான் கொடுப்பார். என்ன விஷயம் அப்படின்னா அவர் கிடக்கடன்னு கொடுக்கறதில்ல, நிதானமாக தான் கொடுப்பார். ஆனால் ரொம்ப இன்டென்சிஃபைடாக கொடுக்கறதுனால ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்குள்ளே இன்னொரு கஷ்டம் அப்படின்ற மாதிரி வரும், ஓகேங்களா? ஸோ கவலைப்பட வேண்டாம். முற்பகுதி சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. சரி, இப்போ பிற்பகுதிக்கு போகலாம். பிற்பகுதி டிசம்பர் 5 டு மார்ச் 11 2025 மிதுனத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வக்ரகதி அடைகிறார். இப்போ குரு உங்களுக்கு என்னவா இருக்காரு அப்படின்னா விரய குருவா இருக்காரு. விரய குரு அப்படின்போது 12ஆம் பாவம் மிதுனம். அப்போ விரய குருவா இருக்காரு அப்படின் போது கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு சுப விரயம் அப்படின்றது ஒன்று நடக்கும். நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புல வாங்குவீங்க, பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அமிச்சு படிக்க வைப்பீங்க. இல்லை நாங்கள் ரொம்ப இளம் வயசு கடகங்க, நாங்களே வெளிநாட்டு போகிறதுக்கான பிராப்தம் இருக்கா? இருக்குது. பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னா நகை நட்டு வாங்குவீங்க. கடைசி வந்து ஒரே ஒரு கிராம் கோல்டாவது வாங்குவீங்க, கடைசி ஒரு 2 கிராம் வெள்ளியானா வாங்குவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் வீட்டில் சுப நிகழ்ச்சி அப்படின்றது நடக்கும். விரயகுரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன நடக்கும்? இது அத்தனையும் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, நான் வந்து பாருங்கள், எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான். குழந்தை 10 வருஷம் கழித்து பிறந்துச்சு. இல்லை குழந்தை நான் கல்யாணம் ஆகி 2 வருஷத்தை பிறந்துச்சு. குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே பார்ட்டி நான் செலிப்ரேட் பண்ணுறேன். இப்போ எல்லாரும் அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த ஃபஸ்ட்டு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை நீங்கள் இம்ப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஃபஸ்ட்டு பர்த்டே பார்ட்டி நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு இன்விடேஷன் அடித்தேன், ஒரு ஹால் புக் பண்ணேன், சொந்தங்களெல்லாம் கூப்பிட்டு பெரிய லெவலில் பண்ணேன். பொதுவாக பெரிய லெவலில் பண்ணும்போது என்ன வரும், நம்மளுக்கு அந்த மொழி அப்படின்றது வரும்ல, மொய் வருது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த மொய் வருது, அந்த கிஃப்ட்ஸ் வருது. இது குழந்தைங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, எல்லாரும் ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க இல்லைங்களா? பொம்மை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நான் அவ்வளோ செலவு பண்ணேன், எனக்கு பெருசாக இது வரல, நான் எதிர்பார்த்து செலவு பண்ணல. பட் பியாண்ட் that அந்த செலவு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி என் கையை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன, என்கிட்ட காசு வந்து நான் வந்து 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணேன், அட 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணேன். என் கையிருப்பு 1 லட்ச ரூபாய் 2 லட்ச ரூபாய் தான். மீதி 3 லட்ச ரூபாய் லோனை போட்டு, பர்சனல் லோனை போட்டு வாங்கி செலவு பண்ணேன். இந்த மாதிரி முட்டாள்தானோ. அதுக்கப்புறம் லோனை கட்டும்போது ஐயோ இந்த பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணாமே இருந்திருக்கலாமே, அழகாக ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே 4 பேருக்கு வெளியே இருக்கவங்களுக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்து நம்ம சந்தோஷமாக கோயிலில் கும்பிட்டுருக்கலாமே, கோயிலில் செலிப்ரேட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். ஆக ஒரு விரையும் அப்படின்றது நடக்குது, ஒரு சுப விரையும் அப்படின்றது நடக்குது. அந்த சுப விரயத்தினால நம்மளுக்கு மனசு சந்தோஷம் தானே இருக்கணும். மனசு சந்தோஷம் அந்நேரத்துக்கு இருந்துட்டு பின்னாடி மனசு சஞ்சலப்படும், புரியுதுங்களா? ஆக இப்போ இதை அவாய்ட் பண்ணுறது எப்படி, ரொம்ப சிம்பிள்.
பர்த்டே பார்ட்டி பண்ணோமா, லட்ச ரூபாய் டார்கெட் வச்சுக்கோங்க. லட்ச ரூபாய் மட்டும் நீங்கள் வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்றது பண்ணுங்கள். கிஃப்ட் வரும், ரிட்டன் கிஃப்ட்ஸு மொய் எழுதுவாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டம் யாரும் மொய்யெல்லாம் எழுதுறதில்ல. கல்யாணம்னாலே அழகாக ஒரு கிஃப்ட்டை வாங்கிட்டு போய் கொடுத்துட்றாங்க. அழகழகாக இந்த செரமிக் பொம்மைங்க அந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்துறாங்க. மிஞ்சி ரொம்ப உறவுக்காரங்களா ஒரு சின்ன வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி டம்ளர் வாங்கிட்டு போய் கொடுத்துருவாங்க. ஸோ எதிர்பார்த்து செய்யறது வேண்டாம், எதிர்பார்க்காம தாங்க செஞ்சேன், தெரியாமல் செஞ்சுட்டேன், அதுவும் வேண்டாம். இந்த காலகட்டம் நம்மளுக்கு அப்படியெல்லாம் தோணும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானதுங்க. ரொம்ப சிம்பிள். இந்த பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருனோட பார்வை சனி மேலே இருக்காது. நான் முன்னமே சொன்ன மாதிரி சனி ஆல்ரெடி நல்லா தான் இருக்கான், அவன் மேலே பார்வை இருக்கணுன்ற நெசசிட்டியே கிடையாது. ஆக இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொன்னேன். அதில் மட்டும் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.